வணக்கம். தனதானன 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 தனனா தனதானன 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 தனனா. படைபோல் அணி வகுத்தே சுவை பனுவல் தரும் வளத்தால் நடையால் உயர் கருத்தால் நயம் நவிலும் உரை நலத்தால் சுடர்மேவிடு தமிழே உனை தொழுவேன் தினம் உனமே அடலேர் என உனை பாடிட அருள்வாய் மனம் இனிதே. படைபோல் அணி வகுத்தே சுவை பனுவல் தரும் வளத்தால் நடையால் உயர் கருத்தால் நயம் நவிலும் உரை நலத்தால் சுடர்மேவிடு தமிழே உனை தொழுவேன் தினம் உனமே அடலேர் என உனை பாடிட அருள்வாய் மனம் இனிதே. புலமே விடும் அறிவாளரின் புகழ்பாவலர் தமிழே கலமே விடும் கனிச்சார் என கவினார் சுவை அமிழ்தே நிலமே விடும் புலவோர்களின் நினைவேறிய மலையே நலமே விடும் உனை வாழ்த்திட நவில்வாய் அருட்கலையே நலமே விடும் உனை வாழ்த்திட நவில்வாய் அருட்கலையே. தலைமைக்கு வணக்கம். பாப்புனைந்தேற்றும் பாவின் அரங்கிலே பாப்புனைந்தேற்றும் பாவின் அரங்கிலே பாங்குறத் தோன்றும் தலைவர் பாப்புனைந்தேற்றும் பாவின் அரங்கிலே பாங்குறத் தோன்றும் தலைவர் யாப்பு விளக்க நூல் இன்புறத் தந்த எழில்வானச்சீர் புலவ யாப்பு விளக்க நூல் இன்புறத் தந்த எழில் வானச்சீர் புலவ நாப்புலத்தோடே நற்றமிழ் புலவனாய் நாவம் சிவம் நாவை சிவம் யான் பாடுவேன். நாப்புலத்தோடே நற்றமிழ் புலவனாய் நாவை சிவம் யான் பாடுவேன். காப்புணர்வோடு கவின்தமிழ் பேணிட கைதொழுவேன் அன்பெலாம் நாடுவேன் கைதொழுவேன் அன்பெலாம் நாடுவேன். வரவேற்பாளர். சொக்கும் தமிழால் சுவையாக பாடுதற்கே பக்குவம் பெற்ற சீர் பண்பு மனமேட்டார். மனமும் மேடு, அவர் ஊர் மணமேடு. பக்குவம் பெற்ற பண்பு மனமேட்டார் குருநாதர் என்னும் கொஞ்சு தமிழ் சொல்லழகர் வரவேற்று பாவடித்தார் வண்டாய் மயங்க வைத்தார். வரவேற்று பாவடித்தார் வண்டாய் மயங்க வைத்தார். நெஞ்சுருக செய்தவரை நிறைதமிழால் வணங்குகிறேன். நெஞ்சுருக செய்தவரை நிறைதமிழால் வணங்குகிறேன். முன்னிலையாளர்கள். முன்னிலை இயற்ற முதுபுலவர் தண்டபாணி தென்னன் சீர் வரத சிகாமணி தமிழ்ச்செம்மல் முகநூலில் பாவெழுதி முதற்பரிசு ஏந்தி வரும் தகு சன்ம சுந்தரனார் தமிழாசான் தண்டபாணி அனைவர்க்கும் எந்தன் அருந்தமிழ் வணக்கங்கள். உடன்பாடுவோர். இசைப்பா இன்பப்பா வரங்கத்தில் என் பின்னே பாட உள்ள நன்சை புகழூர் நறும்பாடல் அழகரச இம்சொல் பரமத்து எழிற்பா சரவண முத்தமிழ் வல்ல முத்தரச பாவல்ல தித்திக்கும் சொல் வல்ல தித்திக்கும் சொல் வல்லம் சீர்தாசு பால் நல்லார். முத்திரை வணக்கம், முகமலர்ந்த வாழ்த்துக்கள். நன்றி உரைப்போர் நன்றி உரைக்க உள்ள நல்லறிமா தண்டபாணி அன்போடு வணங்குகிறேன். செவிமடக்கும் அவையோர்கள். தென்றல் தமிழை செவிமடுக்க வந்தீங்க, தென்றல் தமிழை செவிமடுக்க வந்தீங்க, முகமும் சுழிக்காமல் முதலிலே கைதட்டி, முகமும் சுழிக்காமல் முதலிலே கைதட்டி அகம் செழிக்கும் நல்லோர் அனைவருக்கும் நல்வணக்கம். அகம் செழிக்கும் நல்லோர் அனைவருக்கும் நல்வணக்கம். கற்கண்டு நூலழகர் கடவூர் மணிமாறன், நூறுக்கு மேல் நூல் எழுதித்தார். கற்கண்டு நூலழகர் கடவூர் மணிமாறன் சொற்கொண்ட தலைமையிலே சுவை தமிழ் பேரவையின் பதினோராம் ஆண்டு விழா பாங்குறவே கொண்டாடும் பொதுமை நல பொறுப்பினர்கள், பொதுமை நல பொறுப்பினர்கள், பூந்தமிழ் நெஞ்சினர்கள், திருக்குறள் போல் வாழ்க என தேந்தமிழால் வாழ்த்துகிறேன். மறுக்கொழுந்தாய் நாளும் மனமீச வாழ்த்துகிறேன். மறுக்கொழுந்தாய் நாளும் மனமீச வாழ்த்துகிறேன். தலைப்பு தலைப்புக்கு வருகிறேன். வேந்தரெல்லாம் ஆண்டு வந்த செந்தமிழர் நாட்டில் வீறுதமிழ் ஓங்கியதே பண்பாட்டின் மேட்டில். வேந்தரெல்லாம் ஆண்டு வந்த செந்தமிழ நாட்டில் வீறுதமிழ் ஓங்கியதே பண்பாட்டின் மேட்டில். தாம் தம் தம் உயிர் போல தாய்த்தமிழை எண்ணி தழைத்திருந்தார் நந்தமிழர் தொழில்களிலே நன்னி. ஆந்தை வந்தே அலறுதல் போல் வேற்றுமொழி பேசி, ஆந்தை வந்தே அலறுதல் போல் வேற்றுமொழி பேசி அண்ட வந்த மாற்றாரால் படர்ந்ததிங்கே மாசு. அண்ட வந்த மாற்றாரால் படர்ந்ததிங்கே மாசு. ஏந்தெல்லாம் வந்தவர்க்கே நாம் தந்தோம் பின்னால், ஏமாந்தோம் பல வகையில் தாழ்ந்து விட்டோம் தன்னால். ஆரியரும் வெள்ளையரும் மாற்றினரும் சேர்ந்தே அழிம்பு செய்தார் அடிமையுற்றோம் வீழ்ந்து விட்டோம் சோர்ந்தே. ஆரியரும் வெள்ளையரும் மாற்றினமும் சேர்ந்தே அழிம்பு செய்தார் அடிமையுற்றோம் வீழ்ந்து விட்டோம் சோர்ந்தே. நேரியனம் தமிழ்த்தாயின் செம்மாப்பை மாற்றி நெடுஞ்சூழ்ச்சி பல செய்தார் துன்பத்தை ஏற்றி. கூறியதாய் வந்த வகை வெல்ல என்னும் போது குலம் சாதி என நம்மை பிரித்தார் அப்போது, கூறியதாய் வந்த பகை வெல்லும் என்னும் போது குலம் சாதி என நம்மை பிரித்தார் அப்போது. சீரியனன் நெஞ்சுடையார் துடித்தெழுந்த போதும் செந்தமிழர் கூறுவிட்டார் பயனில்லை ஏதும். செந்தமிழர் கூறுபட்டார் பயனில்லை ஏதும். செங்கதிரும் வெண்ணிலவும் விண்கோள்கள் யாவும் சேர்ந்திங்கே பிறக்கையிலே சீரெல்லாம் மேவ எங்குமிலா முதன்மொழியாய் பிறந்திட்ட மொழியே இன்றமிழாம். எங்குமிலா முதன்மொழியாய் பிறந்திட்ட மொழியே இன்றமிழாம். முந்தி வந்த நம்தாயின் மொழியாம். இங்கு வாழும் மாந்த வாழ்வு மாண்புறவே வேண்டின், இங்கு வாழும் மாந்த வாழ்வு மாண்புறவே வேண்டின் எல்லோரும் தமிழ் உணர்வில் திளைத்துடுதல் வேண்டும். எல்லோரும் தமிழ் உணர்வில் திளைத்துடுதல் வேண்டும். பொங்கு தமிழ் ஆடவரும் பொங்கு தமிழ் ஆடவரும் தாய்க்குலமும் ஒன்றாய் பூந்தமிழை வாழ்வெல்லாம் தழைப்பிப்போம் நன்றாய். தமிழென்றால் இனிமை என பொருள் தருவது அறிவோம். தமிழென்றால் இனிமை என பொருள் தருவது அறிவோம். தமிழ் தமிழ் என்றால் அமிழ்தாய் ஒலிப்பதையும் அறிவோம். அமிழ்தமிழ் என்றால் தமிழாய் ஒலிப்பதையும் அறிவோம். ஆனால் அமிழ்தான தாய்மொழியை காக்கும் முறை அறியோம். அமிழ்தான தாய்மொழியை காக்கும் முறை அறியோம். தமிழ் மொழியில் பெயர் சூட்டி மகிழ்ந்திடுவோம் இன்றே. தமிழிலே முன்னெழுத்தும் குறித்திடுவோம் நன்றே. தமிழொழியில் கையொப்பம் நாட்டிடுவோம் இன்றே. தமிழர் என அடையாளம் காட்டிடுவோம் என்றே. நான் தமிழன் என்று அடையாளம் காட்டுங்கள். ஆங்கிலத்து பள்ளிகளை ஓங்க விட்டதாலே, ஆங்கிலத்து பள்ளிகளை ஓங்க விட்டதாலே அன்பு தமிழ் நல்லுணர்வை இழந்தோம் தன்னாலே. ஓங்கு தமிழ் அம்மாவை மம்மி என்றே சொல்லி, உயர்வு தரும் அப்பாவை டாடி என்றே சொல்லி, தாங்கு தமிழ் ஐயாவை சார் என்றே சொல்லி, தகுதியுள்ள மகளிரைய மேடம் என்றே சொல்லி, நீங்கானல் வழக்கத்தை யூஸ்வல் என்றாக்கி நிலைகுலைத்தார் தமிழ் மரபை பிறமொழியை ஊக்கி. நிலைகுலைத்தார் தமிழ் மொழி தமிழ் மரபை பிறமொழியால் ஊக்கி. அன்றாடம் அழைத்திட்ட உறவு பேர் எல்லாம், அன்றாடம் அழைத்திட்ட உறவு பேர் எல்லாம் ஆங்கிலத்தில் துள்ளு வந்து துள்ளி வந்து பேசுதே நாவெல்லாம். மென்றழித்தார் அத்தை மாமா, மென்றழித்தார் அத்தை மாமா அண்டி ஆங்கல் என்றார், ஆண்டி ஆங்கல் என்றார். மேலான உடன்பிறப்பை புரோ சிஸ்டர் என்றார். சென்றோடும் மழலையரை செல்லமென்றோம் அன்பாய், சென்றோடும் மழலையரை செல்லம் என்றோம் அன்பாய், சிறப்பில்லா குட்டீஸ் என்று அழைக்கின்றார் துன்பாய். இப்ப எல்லாரும் குழந்தைகளை குட்டீஸ் தான் சொல்றாங்க. நின்றாலும் நல்விழாவை ஃபங்க்ஷன் என்கின்றார். நிறையன்பு நன்றியினை thanks என்கின்றார்.
காலையிலே பிரஸ் பண்ணி காலையிலே பிரஷ் பண்ணி பாத் பண்ணி பின்னர் கடகடன ட்ரெஸ் பண்ணி டிஃபன் பண்ணி விட்டு வேலைக்கு லஞ்ச் பேக்கை டேக் பண்ணி பேக்கில் வேகமாக டிரைவ் பண்ணி ஆபீஸும் சென்று ஓலமிடு ஹெட்டுக்கோ குட் மார்னிங் பண்ணி உடனடியாய் பைல்களெல்லாம் ரைட் பண்ணி விட்டு காலமெனும் ஈவினிங்கில் டைம் பார்த்து வேலை கரெக்டாக ஒர்க் பண்ணி ஹவுஸுக்கே வந்தேன். அவர்கள் இன்றைய நடைமுறை பாருங்கள். பணி செய்யும் ஒருவர் சொல் உரையாடல் கேட்டீர். பன்னி என்ற ஒரு சொல் முன் எத்தனை சொல் வேறு, பன்னி என்ற ஒரு சொல் முன் எத்தனை சொல் வேறு. அணிதமிழை புறக்கணித்த ஆங்கிலத்து போக்கில் அருந்தமிழ் நடைபோடும் பழக்கம் விட வேண்டும். மணித்தமிழில் அழகுறவே பேசிடுவோம், நாடும் மனங்குளிர பிழையின்றி எழுதிடுவோம். மணித்தமிழால் அழகுறவே பேசிடுவோம், நாடும் மனங்குளிர பிழை என்று எழுதிடுவோம். வாழ்வில் துணிவுடனே தமிழ் வழியில் பயிற்றுவிப்போம் கல்வி, துணிவுடனே தமிழ் வழியில் பயிற்றுவிப்போம் கல்வி. தொல்தமிழ நாகரிகம் தமிழ் உணர்வால் மீட்போம், தொல்தமிழ நாகரிகம் தமிழ் உணர்வால் மீட்போம். அரசியலில் ஆட்சியினில் அறமன்றில் எல்லா அலுவலக நடைமுறையில் தொழில்துறை தம்மில் முரசனவே பள்ளிகளில் கோவில் வழிபாட்டில் முறையில்லா வாணிகத்தில் பெயர்ப்பலகை தன்னில் பரபரப்பு தொலைக்காட்சி வானொலி ஊடகத்தில் பாடும் இசையரங்கில் கூட்டம் மாநாட்டில் கரவின்றி உடை உணவு விற்பனை கூடத்தில் கவிந்தமிழே நடைபோட புரட்சி செய்வோம் வாரீர். கரவின்றி உடை உணவு விற்பனை கூட்டத்தில் கவிந்தமிழே நடைபோட புரட்சி செய்வோம் வாரீர். நன்றி, வணக்கம்.